இது வரைக்கும் மூணு விஷயம் பேசினார். ஒன்னு, அடியனுக்கு ஞானத்தை கொடுத்து ஒரு பொருளாக்கினார். ரெண்டு, அடியன் பாபங்களை போக்கினார். மூணு, உலகத்துக்கே ஊழி முதல்வன் பெருமாள் தான் பரம்பொருள்ங்கிறத கீதா பாஷ்யம் ஸ்ரீபாஷ்யத்தின் மூலம் காட்டி கொடுத்தார். நாலாவது அனுகிரகம் ராமானுஜர் பண்ணாராம். அது என்னன்னா, ராமானுஜன் பரன், உயர்ந்த ராமானுஜர் இருக்காரே, பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான். அவருடைய திருவடிகளை திருவரங்கத்த முதனார் பக்தியோடு சாதிக்கிறார். பாதமும் ராமானுஜர் திருவடிகளை என் சென்னி என்னுடைய தலைக்கு மேலே தரிக்க வைத்தான், சூடிக்கொள்ள வைத்தார். வைத்தார்னா ராமானுஜரே கொண்டு வந்து வைத்தார்னு அர்த்தம். அப்போ பாதமும் அவருடைய ரெண்டு திருவடிகளை என் சென்னி என்னுடைய தலைக்கு மேலே தரிக்க நான் தாங்கிக் கொள்ளும்படி வைத்தான். ராமானுஜரே கொண்டு வந்து வைத்தார். அதுலயும் நாம போய் ராமானுஜர் திருவடிகளை எடுத்து தலையில வச்சுக்கிறதுக்கும், ராமானுஜரே கருணையோடு நம்மை தேடி வந்து இதோ என் திருவடிகளை உன் தலைக்கு மேல் வைக்கிறேன்னு சொன்னா அது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்போ என் சென்னி தரிக்க அவன் பாதத்தை வைத்தான். ராமானுஜரே கொண்டு வந்து அடியனுடைய தலைக்கு மேல் திருவடியும் பதித்தார். இது நான்காவது அனுகிரகம். இத்தனை அனுகிரகம் பெற்ற பின் இனி எனக்கு ஏதும் சிதைவு இல்லையே. சிதைவுனா அழிவு, குறைவுன்னு அர்த்தம். எனக்கு இப்படி ராமானுஜருடைய திருவடிகளை தலையில் பெற்றவனான எனக்கு ஏதும் எந்த விதமான சிதைவில்லையே. இனி அழிவு கிடையாது, குறைவு கிடையாது, எந்த ஒரு குறைபாடும் அடியனுக்கு கிடையாது, குறைவொன்றும் இல்லை. ஏன்னா ராமானுஜருடைய அனுகிரகத்தை பெற்றுவிட்டேன். அப்ப நாலு அனுகிரகம் பண்ணியிருக்கார் ராமானுஜர். முதல் அனுகிரகம் என்னன்னா, அடியனுக்கு பகவானை பற்றிய ஞானத்தை கொடுத்து புவியில் ஒரு பொருளாக்கினார். ரெண்டு, அறியாமை தடக்கூடிய தொடக்க காலம் தெரியாத பலகாலம் செய்த பாபங்களை எல்லாம் வேரோடு அழித்து கொடுத்தார். மூன்றாவது, ஸ்ரீபாஷ்யம் கீதா பாஷ்யம் அருளி செய்து ஊழி முதல்வனாகிய பகவானே பரம்பொருள், அவனை வழிபட்டு முக்தி பெறுங்கள் என்று உலகத்துக்கே சொன்ன உயர்ந்த பரன் ராமானுசர். அவர் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான்னு அவர் திருவடிகளை என் தலைக்கு மேல் சுமப்பதற்காக அவரே கொண்டு வந்து வைத்து விட்டார். இனி வாழ்வில் குறையில்லை.